வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விஜித ஹெரத் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலை. மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. 254 அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் தீர்மானம். நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 17 லட்சத்தை கடந்தது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுவித்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாகவும் 20 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற காலநிலை காரணமாக 1,38,191 குடும்பங்களைச் சேர்ந்த 4,63,569 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் 31,080 பேர் நலம்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 101 வீடுகள் முழுமையாகவும் 2567 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹெரத் நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலை மனு கோரல் முறைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை ஒப்படைத்து அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி அதன் முன்னாள் தலைவர் சந்திரவன்ச பதிராஜாவுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான விசாரணை குழு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்திருந்த அமைச்சர் விஜித ஹெரத் நேற்றைய தினம் சாட்சியமளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி RSS Sabuwita சாட்சிய விசாரணையை எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அத்துடன் அன்றைய தினம் அமைச்சர் விஜித ஹெரத்தையும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. 500 கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் இந்திய கடற்படையினால் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த சந்தேக நபர் இன்று கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள போதைப் பொருள் தொகையும் 2 படகுகள் என்பவற்றுடன் சந்தேக நபர்களையும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படைக்கும் இந்திய கடற்படைக்கும் இடையிலான உளவு தகவல் பரிமாற்றத்தின் விளைவாக அந்நாட்டு கடற்பரப்பில் இந்திய கடற்படையினால் அண்மையில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது போதைப் பொருள் ஏற்றிச் சென்ற நெடுநாள் மீன்பிடி படகும் கடத்தலுடன் தொடர்புடையன சந்தேகிக்கப்படும் இலங்கையின் மற்றொரு நெடுநாள் படகும் இந்திய கடற்படையினால் கைப்பற்றப்பட்டிருந்தன.
இலங்கைக்கும் சீனாக்கும் இடையில் ஏற்படுத்தப்படவுள்ள சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையின் மூலம் இரு நாடுகளுக்கும் சிறந்த பலன் கிடைக்கும் என இலங்கைக்கான சீன தூதுவர் சி செங்ஹாங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சீன தூதரகத்தில் ஊடக பிரதானிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முக்கியமான இரண்டு தேர்தல்களின் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தும் பாதுகாப்பான எதிர்காலத்தை கட்டியெழுப்பவும் சீனாவின் ஆதரவு தொடர்ந்து வழங்கப்படும் என தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உடன்படிக்கையினூடாக இலங்கை சந்தையை சீனா தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் என வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் இதனால் தமது நாட்டுக்கு எவ்வித அனுகூலமும் கிடைக்கப் போவதில்லை எனவும் இலங்கைக்கான சீன தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். வீண்விரயம் மற்றும் ஊழல்கள் அற்ற மக்கள் நலன் சார்ந்த சுகாதார சேவையை உருவாக்கி நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான இலங்கையின் முயற்சிகளை வரவேற்பதாக ஜப்பானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிசுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமாடா தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுகாதார சேவையில் ஜப்பானின் ஆதரவின் கீழ் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார சேவைகள் வலுப்படுத்தும் வகையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களில் முன்னேற்றம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மரக்கறி செய்கை நீரில் மூழ்கியுள்ளமையே இதற்கான காரணம் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி பச்சை மிளகாய் கிலோ ஒன்றுக்கு 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தக்காளி கிலோ ஒன்று 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இது தவிர கறிமிளகாய் கிலோ ஒன்றுக்கு 650 ரூபாயாகவும் போஞ்சி கிலோ ஒன்றுக்கு 400 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளார்கள். முந்தன் 12 ஏக்கர் பகுதியில் மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்தார்கள். குறித்த பகுதியில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதில் 52 மற்றும் 55 வயதுடைய இருவரே உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் இருவரும் தமது குடியிருப்புக்கு அருகில் வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வந்த நிலையில் அதற்கு வீட்டிலிருந்து கம்பி மூலம் மின்சாரத்தை பெற்றுள்ளார்கள். எனினும் அந்த கம்பியில் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதற்கு முற்பட்ட கணவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சித்த மனைவியும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதேச மக்கள் இருவரையும் மீட்டு முந்தல் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுகம் புயலாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது காங்கேசன்துறை வடகிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலைக்கு வடகிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும் இன்று மாலை நிலை கொண்டிருந்தது. மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளைய தினம் இது சூறாவளி புயலாக வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கிடையே கடற்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தின் பின்னர் மழையுடனான காலநிலை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே நேரம் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகும மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவில் நாட்டில் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல், கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணத்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உகண்டாவில் பெய்த பலத்த மழையினால் ஏற்பட்டுள்ள மண் சரிவு வீழ்ச்சிக்கு 30 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அத்துடன் 40 வீடுகள் மண்ணில் புதைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடான உகண்டாவில் கிழக்கு பகுதியில் உள்ள புலாம்புலி பகுதியிலேயே இவ்வாறு மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு சென்று உயிரிழந்த சடலங்களை மீட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைச்சர்களுக்கு சொந்தமான சுமார் 254 அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளர்களின் சான்றுகளை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களே பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் 5 வருடங்களுக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17,76,889 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்ததுடன் அந்த எண்ணிக்கை 3,57,279 ஆகும். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் சிறுவர்கள் தற்போது கைத்தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது அதிகரித்து வரும் நிலையில் ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டமூலத்துக்கு அந்நாட்டின் நாடாளுமன்றம் நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கமைய டிக்டாக், ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட், ரெடிட், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக 50 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானீஸ், சிறுவர்களை கைத்தொலைபேசி உள்ளிட்ட சாதனங்களிலிருந்து விலக்கி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள் மற்றும் டென்னிஸ் மைதானங்களை பார்க்க விரும்புகின்றேன். சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக இருக்கின்றது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்திற்கு தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. இது உலகளாவிய ரீதியிலே பிரச்சனையாக உள்ளது. இதில் தீர்வு காண்பதென்பது உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்களின் முயற்சிகளை எடுத்து வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். நாகை கடலூர் துறைமுகங்களிலிருந்து இலங்கைக்கு விரைவில் சரக்கு கப்பல் போக்குவரத்து. இந்தியாவின் நாகை கடலூர் துறைமுகங்களிலிருந்து மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு விரைவில் சரக்கு கப்பல் போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கு தமிழக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொழும்பு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட துறைமுகங்களுக்கு கடலூர், நாகை துறைமுகங்களிலிருந்து சரக்கு கப்பல்களை கையாள்வதற்கு தமிழ்நாட்டு கடல்சார் அதிகார சபை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கைக்கு விவசாய பொருட்களை, மீன்சார் பொருட்கள் மற்றும் ஏனைய நுகர்வு பொருட்கள் என ஆண்டுக்கு 75,000 டன் சரக்குகளை கையாளவும் எதிர்காலத்தில் இது பன்மடங்காக அதிகரிக்கவும் வாய்ப்பு இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.